ஹாய் வீவர்ஸ், சௌந்தரபாண்டியன் வலையில் வசமாக மாட்டிய இசக்கி.
இசக்கியை கொலை பண்ண முடிவு செய்யும் சவுந்தரபாண்டி. பல்வேறு விதமான திருப்பங்களுடன் அண்ணா சீரியலின் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? அண்ணா சீரியலின் அப்டேட் ஆனது தற்போது விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது. ஒரு வழியாக வந்து வீராவை வந்து இறக்கி விடுறதுக்காக வந்து சண்முகம் வந்து போயிருப்பார். சண்முகம் அப்பா வந்து வீரா ஃபேஸை பார்த்து சொல்லுவார், வீரா இது மாதிரி வந்து நீ படித்து பாஸ் ஆகி வந்திருக்க, நீ யாருக்காக வந்து பயப்படக்கூடாது, என்ன யார் எந்த ஆஃபீஸர் என்ன சொன்னாலும் நீ பயப்படக்கூடாது, இது வாங்கிட்டு வா இது வாங்கிட்டு வான்னு சொல்லி சொன்னாலும் நீ வாங்கிட்டு வரக்கூடாது, நீ மக்களுக்காக சேவை செய்யறதுக்காக வந்திருக்க, இவங்களுக்காக கிடையாது, இப்படி தான் வந்து இருக்கும், பொண்ணுங்க வந்து வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாவே இது மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திக்க நேரிடும் வீரா, நீ வந்து பார்த்து இருந்துக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்ட வீரா வந்து கண்டிப்பாக நான் இருந்துப்பேன், நான் அவங்களோட பேரை காப்பாற்றுவேனான்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்து ஸ்டேஷனுக்கு உள்ளே வந்தது வந்து ஆஃபீஸர் வந்து டீ வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அதுக்கு வந்து வீரா சொல்கிறாங்க, நான் வந்து டீ வாங்கிட்டு வர முடியாது, நான் வந்து உங்களுக்கு டீ வாங்கிட்டு வர்றதுக்காக வந்து படித்து பாஸ் ஆகி வரலை, இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் வந்திருக்கேன், உங்களுக்கு டீ வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுக்கு வேணுமா நீங்களே போய் வாங்கிக்கிங்க, ஏன் உங்களுக்கு கை இல்லையான்னு சொல்லி எதிர்த்து பேசுகிறாங்க. இதனால் அந்த ஆஃபீஸர் வந்து ரொம்பவே கோவமாயிறாங்க. அங்கே இருந்தவங்கள வந்து வேடிக்கை பார்க்குறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இசக்கி வந்து பாக்கியமும் வந்து சிவபாலனும் வந்து இசக்கியை கூட்டிகிட்டு போக வந்திருக்காங்க. ஏன்னா வந்து இசக்கி வந்து இங்கே இருந்தால் வந்து பாதுகாப்பாக இருக்க மாட்டான், அவங்க எல்லாமே வந்து வேலைக்கு போயிடுறீங்க, நான் மட்டும்தான் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லி இசக்கி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பாக்கியமும் சிவபாலனும் சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாம் வந்து அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறீங்க, அப்போ இசக்கி மட்டும்தான் தனியாக இருக்குது, அதனால வந்து நான் இசக்கியை வந்து எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து வைகுண்டம் என்ன சொல்ல, சண்முகம் வந்துடட்டும், சண்முகம் வந்ததுக்கப்புறம் சொல்லிட்டு போங்க, அவன் வராமல் சொல் போனால் வந்து நல்லா இருக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட இசக்கி என்ன சொல்கிறாங்க, அண்ணன்ட்ட நான் சொல்லிக்கிறேன், அத்தை தான் கூப்பிட்றாங்கல்ல, அதனால நான் கொஞ்ச நாள் போய் இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்துப்பாண்டி இருந்துக்கிட்டு அதுவும் உண்மை தான், வந்து பரணி இங்கே இருந்தாவது பரவாயில்ல, பரணி வந்து வெளிநாடு போயிடுவாங்க, அதனால வந்து யார் வந்து இசக்கியை பார்த்துக்கிறது, அங்கே இருந்தாவது அம்மா வந்து நல்லா பார்த்துப்பாங்க, அம்மாவுக்கு வந்து எல்லாமே தெரியும், எல்லாம் சமைக்கிறது முதற்கொண்டு எல்லாமே வந்து இசக்கியை வந்து பத்திரமா பார்த்துப்பாங்க, அதனால எனக்கு எந்த பயம் இல்லை, நானும் நிம்மதியாக இருப்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்கியம் வந்து சந்தோஷமாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாக்கியம் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி வந்து இசக்கிக்கு வந்து கால் வலிக்குதுன்னு சொல்லும் போதும் வந்து முத்துப்பாண்டி கால் பிடிச்சி அமுத்தி விட்டுட்டு இருப்பாரு. இதை பார்த்த பாக்கியம் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருப்பாங்க. இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கும். ப பரணியும் அன்றைக்கி சீக்கிரமே வந்துடுவாங்க. ஆனால் வந்து இது வந்து சண்முகம் வராத முன்னாடியே வந்து இசக்கி வீட்டை விட்டு கிளம்புற மாதிரி வரும். கண்டிப்பாக வந்து கிளம்பி நிற்பாங்க. ப சண்முகம் வருவார். எங்கே இசக்கி கிளம்பிட்டேன்னு கேட்கும்போது இது மாதிரி நான் அத்தை கூட வீட்டுக்கு போகிறோமே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் கூட போகிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்டு வந்து இசக்கி வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. ஆனால் முத்துப்பாண்டி சொல்லுவார், அங்கே இங்கே இருக்கிறத விட அங்கே இருந்தால் வந்து என்னோட பொண்டாட்டி வந்து சந்தோஷமாக இருப்பா, அதனால் அங்கே கொண்டு போய் விடுறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் சவுந்தரபாண்டியனோட திட்டம் வந்து சண்முகத்துக்கு நல்லாவே தெரியும். இந்த குழந்தை கலையன்னு சொல்லி சவுந்தரபாண்டி ஏதாவது திட்டம் போடுவார் அப்படின்னு கண்டிப்பாக வந்து எத்தனையோ எடுத்து சொல்லி வந்து இசக்கியும் கேட்குறத மாதிரி இல்லை, சவுந்தரபாண்டி திட்டத்தை வந்து ச முத்துப்பாண்டியிட சொல்லி வந்து முத்துப்பாண்டி கேட்குற மாதிரி இல்லை, கண்டிப்பாக வந்து இந்த குழந்தை கலையஞ்சிருன்னு சொல்லி தான் சண்முகத்துக்கு நல்லாவே தெரியும்.
ஆனால் சண்முகம் சொல்கிறத வந்து யாருமே கேட்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன நடக்கும்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.